குணமென்னும் குன்றேறி நின்றார் வெகுளி கணமேயும் காத்தலரிது. முன்னொரு காலத்தில் கபிலர் அப்படின்னு ஒரு தவம் செய்து கொண்டிருந்த ஒரு மகா முனிவர் இருந்தார். அவர் பாதாளத்தில் உட்கார்ந்து தன்னுடைய தவத்தை பண்ணி கொண்டிருந்தார். அந்த சமயத்தில் அயோத்தியை ஆண்டு கொண்டிருந்த அரசன் சகரன் அப்படின்னு. இந்த சகரனுக்கு 60,000 மகன்கள் இருந்தார்கள். சகரனுக்கு ஒரு சமயத்தில் அஸ்வமேத யாகம் பண்ணணும் அப்படின்னு ஒரு ஆசை ஏற்பட்டது. அதனால் ஒரு குதிரையை நன்றாக அலங்காரம் பண்ணி அந்த யாகத்தினுடைய முறைப்படி குதிரையை எல்லா இடங்களுக்கும் அனுப்பிவிட்டார். குதிரை போயிட்டு திரும்பி வரவே இல்லை. ரொம்ப நாளாக தேடிக்கிட்டே இருக்காங்க. நடுவில் என்ன ஆச்சு அப்படின்னா, இந்திரனுக்கு இவர் எங்கேயான அஸ்வமேத யாகம் பண்ணி அதில் சக்ஸஸ் ஆயிடுத்து அப்படின்னா தன்னுடைய ஒரு பதவிக்கு அவருக்கு ஒரு ஆபத்து வருமோ அப்படின்னு நினைத்து கொண்டு அந்த குதிரையை கொண்டு போய் பாதாளத்தில் தவம் பண்ணி கொண்டிருந்த கபிலருக்கு பக்கத்தில் இந்திரன் கட்டிட்டு போயிடுறான். இந்த சகரரும் அவருடைய மகன்களும் இந்த குதிரையை தேடி அலைகிறார்கள் ஒவ்வொரு இடமாக. கடைசியில் பாதாளத்துக்கு வராங்க. அங்கே கபிலருக்கு பக்கத்தில் அந்த குதிரை இருக்குது. அதை பார்க்குறாங்க. பார்த்த உடனே சகரருக்கு ரொம்ப கோபம் வருது. இவரோ தவம் பண்ணி கொண்டிருக்கிறார், எதுக்காக என்னுடைய குதிரையை கொண்டு வந்து இங்கே கட்டி வச்சு என்னுடைய யாகத்தை செய்ய விடாமல் செய்வது என்ன இது தவறான செயல் அப்படின்னு நினைத்து கொண்டு, தவறாக நினைத்து கொண்டு அந்த கபிலரை பார்த்து கண்ணா பின்னான்னு கத்துறார். வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசுகிறார். இந்த சத்தம் அமளியெல்லாம் தெரியாமல் அவர் வந்து கண்ணை மூடி தவம் பண்ணி கொண்டிருக்கிறார். இந்த சத்தம் கேட்டு அவர் ஒரு கணம் தான் கண்ணை திறந்து பார்த்தார். என்ன இவங்கெல்லாம் இப்படி இருக்காங்க அப்படின்னு ஒரு கணம் தான் அவருடைய கோபமானது வெளிப்பட்டது. அது என்ன ஆச்சு அப்படின்னா, அந்த கோபம் எதிர்க்க இருந்த அந்த 60,000 பேரையும் அப்படியே எரிச்சு சாம்பலாக்கிடுது. இந்த குணம் என்னும் குன்றின் மேல் ஏறி நிற்கக்கூடிய அந்த தவச்சீலர்கள் இருக்காங்களே, அவங்களுடைய கோபமானது ஒரு கணம்தான்னா கூட அதை நம்மளால தாங்கிக்க முடியாது. அந்த அளவுக்கு அந்த கோபம் வந்து பெரிய பாதிப்பை நமக்கு ஏற்படுத்தும். அதனால நாம் என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, கோபம் ஏற்படுத்தாம இருக்கணும் அவர்களுக்கு, அவர்கள் மனம் கோணாமல் நாம நடந்துக்கணும் அப்படிங்கிறது இதுல இருந்து நமக்கு தெரியுது.